காரைக்குடியில் கல்லூரிகளுக்கிடையிலான கூடைப்பந்தாட்டம். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் உடற்கல்வித்துறையின் சார்பாக இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை மற்றும் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு நாட்கள் நடத்தப்பட்ட இரண்டாம் ஆண்டு மாநில அளவிலான கல்லூரிகளுக்கிடையேயான கூடைப்பந்து போட்டியில் சென்னை சத்யபாமா பல்கலைக்கழக அணி முதல் இடமும், திருச்சி ஜமால் கலைக்கல்லூரி இரண்டாம் இடமும், சென்னை வைஷ்ணவா கல்லூரி மூன்றாம் இடமும், திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரி நான்காம் இடமும் பெற்றனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ரவி சுழற்கோப்பை மற்றும் பரிசு தொகையினை வழங்கினார். திருமதி கீதா மேத்யூ, ஓய்வு பெற்ற பேராசிரியர், அழகப்பா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சுப்பையா, தமிழ்நாடு உடற்கல்வித்துறையின் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் திருமலைச்சாமி, அழகப்பா பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியர் முனைவர் சுந்தர் மற்றும் அலுமினி கூடைப்பந்து சங்க மாணவ தலைவர் சுரேஷ், பொருளாளர் முனைவர் பொன்குமார், முன்னாள் மாணவர்கள் முனைவர் விசுவலிங்கம், ரங்கநாதன், மகேந்திர பாண்டியன், வாசுதேவன், முனைவர் குமார், முனைவர் பாபு, அந்தோணி, செந்தில், வீரசேகர், நாகரத்தினம், முனைவர் ராஜ்குமார், ஷியாம், திருமதி ஜெயந்தி, திருமதி விபிலா, திருமதி புவனா, திருமதி புவனேஸ்வரி, திருமதி கோகிலா, திருமதி சுப்புலட்சுமி ஆகியோர் உடனிருந்தனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை அழகப்பா உடற்கல்வித்துறையின் பேராசிரியர் முனைவர் காளீஸ்வரன் செய்திருந்தார். விழாவின் இறுதியில் முன்னாள் மாணவ கூடைப்பந்து அலுமினி சங்க செயலாளர் முனைவர் குயிண்டன் நன்றி உரை கூறினார்.